ஹலோ மக்கள் அனைவரும், உங்களுக்கு வரைதல் பிடிக்குமா? அப்படியானால் புதிய சவாலுக்கு வரவேற்கிறோம். பான் கேக்குகள் வரைந்து பரிசுகளை வெல்லலாம். இது மிகவும் சனன்பமாக இருக்க போகிறது. அப்போ எனக்கு பெரிய ஆசைகள். நான் முழுசாகவா விரும்புறேன். சரி, நேரம் 6க்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஜின்னியிடம் ஒரு புதிய உடை கேட்டுக்கொள்கிறேன், அல்லது முழு அலமாரி. அப்புறம் நான் பணக்காரராக வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். மேலும் வெற்றிகரமாகவும் என்னுடன் பெரிய ஐபோன் இருக்க வேண்டும்.
நீ வரப்போற எனக்கு தெரியும்.
ஓ, நான் கூட கனவுகள் காண்கிறேன், உன்னை போலவே.
முட்டாள். ரோஸ் என் ஹீரோ.
ஆனால் நீ என்னை முந்தும் முன் நான் வரைவதை தொடங்கியிருப்பது சிறந்தது. முதலில் நான் வடிவ வழுக்கு உருவாக்குவேன்.
செல்வோம். நான் விரைந்து மைக்கை வெல்ல வேண்டும். செய்து அருகில் வாருங்கள்.
இவர் தூக்கவில்லை. இந்த விளக்கு எனக்கு பிடிக்கவில்லை. நமக்கு வேறு முயற்சி செய்கிறேன். அது என்ன? மற்றும் நம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாம். இதெல்லாம் மீண்டும் ஒரு கேட்டை போன்றதே. இல்லை பிரிட்னி, தயவு செய்து கவனமாக இரு. நண்பர்களே, நேரம் முடிவடைய போகிறது.
நான் எந்த ஒன்றையும் வரையவில்லை.
நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். ஐயோ, அது வேணது. அதை கையூனாதே. இது உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது ஆசிரியரே?
4, 3, 2.
அருமை மைக், சிறப்பு. மன்னிக்கவும். ஓ பிரிட்டனி. சரி மைக், ஜாதுவின் சிப்பியை நீ பெறுகிறாய். வாவ், நன்றி. மிகவும் அழகாக இருக்கிறது. ஏய் ஜீனி. ஓ, அது ஒளிர்கிறது.
வாழ்த்துக்கள் மைக், விருப்பங்களை எடு.
மிஷன்கள்.
அக்கா, பாரதியை ஒரு சுலோத்தாக மாற்றுவோம்.
மாலை வணக்கம் அனைவருக்கும். மாறுங்கள். சரி.
ஆமா, எனக்கு புரிஞ்சது. ஒரு நிமிஷம்.
3.
அதுவே அபாரமாக இருக்கிறது. சரி, சீக்கிரம் சந்திக்கலாம்.
ஹேய், நீ என்ன ஆசையாத்து கேட்டுக்கொண்டாய்?
அருவருப்பு. யாருக்கு எனது முகத்திலே முழுவதும் பல்லிகள் ஏற்படுகின்றன?
ஹலோ நண்பர்களே, இது சாதாரண கழிப்பறை அல்ல, மாறாக ஒரு விலையுள்ள கழிப்பறை. நாம் தொடங்குவோம். நல்ல அழகான ஒதுக்கீடு செய்ய நான் கருமையை பயன்படுத்த தொடங்குவேன்.
நன்றி.
பிறகு அனைத்து நிறங்கள் மற்றும் விவரங்களை நிரப்புவேன்.
அதை பாருங்கள் மைக், நல்ல வேலை. நான் புதிதாக பிட்ரினியை எப்படி வெல்ல முடியும்?
வாவ், அருமை.
சிறந்த யோசனை. நான் கழிப்பறை கிண்ணம் வரைய போவதில்லை. அதற்கான விவரங்களை உருவாக்கி அந்த கழிப்பறையை நான் சமையல் செய்வேன்.
அதை துவங்கு அலெக்ஸ்.
2, 1, 0. ஆஹா,
சரியா நண்பர்களே, நிற்கவும். உங்களின் நேரம் முடிந்து விட்டது.
ஆஹா, சிறந்தது பிரிட்னி. அதை போடு. வாவ் மைக், நீயே வெற்றியாளர்.
நான் அதை பற்றி சிந்திக்கவில்லை.
மற்றும் இது உங்க பரிசு.
வாவ், என்ன பெரிய இனிமையான லாலிபாப்.
ஸ்வீட் ஸ்ப்ரிங்கிள்ஸ்.
ஓ, மிகவும் அழகாக தெரிகிறது.
ருசியானது.
எனக்கு உணவளிக்க முடியுமா?
நான் எதையும் செய்ய மாட்டேன்.
மிஸ்டர் வின்னர், வாழ்த்துக்கள்.
மன்னிக்கவும் என் தேவனே, ரொம்ப கெட்டு போச்சு. சாப்பிட மாட்டேன்.
மன்னிக்கவும்
மைக், நான் அது கீழே விட்டேன்.
By by.
ஓ, இப்போ அது ரொம்ப இனிப்பா இருக்கு. அவன் என்ன செய்தான் எனக்கு தெரியல.
என்னோ மழை துளிகள் வருதானே?
இது மிகவும் சிறப்பு. உங்கள் புதிய பணிக்கு ஒரு பிகாசு வரைதல்.
இது கூடி
நேரம் விண்ணப்பிக்கப்பட்டது.
பிகாச்சுவை வரைவது எவ்வளவும் கடினமில்லை. பரிசு எனக்கே கிடைக்கும் என்று உறுதியாக நம்புகிறேன். அதை பார்த்து தெரிந்து கொள்வோம். நான் நீங்க டிராவிங் செய்யும் அளவுக்கு பிகாச்சுக்கள் வரைவேன்.
ஓ, என்னமா?
வாவ் பிரிட்னி, நீ எவ்வளவு அழகாக இருக்கிறாய். நான் காதலிக்கிறேன் என துமாயோ. மைக், எழுந்து வா. உன் பான்கேக் எரிகிறது. ஓஹோ,
எனக்கு தெரிஞ்சில்லை.
உங்களின் நேரம் முடிந்துவிட்டது.
சரி, என் பிகாசு உனக்கு பிடிக்கிறதா?
நன்றாயிருக்கிறது பிரிட்னி.
மைக்,
உன்னால் என்ன? ஓ இல்ல, என்ன கூட மைக் ஒரு தீ போட்டுட்டான்னு நினைக்கிறேன். பிரிட்னி வென்றாள்.
நன்றி மைலி, இது மிகவும் குளிர்ச்சியானது. ஓ, மைக் மிகவும் வருந்துகிறார். வருந்தாதே நண்பா, நாம் சேர்ந்து விளையாடுவோம்.
நன்றி, நான் செய்யல.
கைஸ், உங்களுக்கு பரிசு வேண்டுமா?
போய் வா.
என்ன? உன்னை பிடித்தேன்.
நீங்கள் இதை செய்ய முடியும்.
அங்கே நிச்சயமாக தெரிய வரும்.
யார் அதை சிறப்பாக வரையும் ஆவார்களோ அவரே அதை பெறுவார்.
குளிர்ச்சியாக இருக்கிறாய் பிராட்.
முதலைகளை ஏற்குவது எளிது. நமக்கு நிறைய பச்சை மற்றும் வெள்ளை பற்கள் வேண்டும். ஏதோ காணாமல் போனது. என்ன இது? உங்களுடைய முதலை மிகவும் அருமையாக இருக்கிறது.
நான் செல்ல போகிறேன்.
இந்த விளையாட்டு சிலந்தியுடன் மைக் அவர்கள் மிரட்சி அடையவும் பயமுறுத்தவும் செய்யுங்கள்.
மன்னிக்கவும். ஐ சிலந்தி. ஓ பாவம்.
என்ன? அது மிகவும் கடினமா இருந்தது.
ஏன் எனக்கு உணர முடியவில்லை?
நண்பர்களே, நேரம் முடிஞ்சது. பிரிட்னி, எனக்கு இது பிடிக்கவில்லை.
மைக், ஆகவே வாழ்த்துக்கள்.
நன்றி.
இது உனக்கான பரிசு. ஆஹா, இது சூப்பராக இருக்கிறது. என்ன பிரிட்னி, விளையாடுவோம்? ஆமாம், நீ ஒரு பற்களை கிளிக் செய்தால் வாயை மூடிக்கொள்ளும். நான் முதலாவனாக இருக்கப் போகிறேன்.
அது நான் தான். இது மிகவும்.
ஓஹோ மைக், நான் உன்னை பிடிக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு அருமையான கேக். உங்களை முடிவு செய்ய முடிந்தால்
இன்னும் தொடங்க போக இடம் இருக்கு.
போங்கள்.
யோ, நான் திரும்பி கொடுக்க மாட்டேன். ஹே டிப், பிங்கோவை வைத்துக்கோ. வாவ், நல்லா இருக்கு.
பேசிக் கொண்டிருந்தேன்.
இதிலிருந்து என்ன? நீ சாப்பிடல? நான் அவளுக்கு வெளியே வர சொல்லினேன்.
பிரிட்னி, படம் வரைய எப்படி பார்ப்பது மற்றும் கற்றுக்கொள்.
நான் இதை காதலிக்கிறேன். வாவ்,
பிராவோ மைக், முடிக்க நேரமாச்சு. ஓ, எனது கேக் நான் நினைக்கிற அளவுக்கு அழகாக வரலை. ஓ பிரிட்னி, மைக், நீ என்ன சொல்ற? ஆஹா, மைக் தனது சிறந்தது செய்தான். இந்த முறைவும் அவன் வெற்றியாளராக விரும்புகிறான். வாழ்த்துக்கள், மிகவும் நன்றி.
மைக், உனக்கு தெரியுதா இன்னைக்கு என் பிறந்த நாள் என்று?
ஆஹா, நான் புரிந்து கொள்கிறேன். ஏய் தோழர்களே, பிரிட்னியின் பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கான நேரம் வந்துவிட்டது.
சரியான இடம் இல்லைவா?
இங்கு ஒரு மெழுகுவர்த்தி.
நெருப்பு வாங்க. ஹூரே, எனக்கு கொடுங்கள். வாழ்த்துகள் என் நண்பர்கள். ஓ, நன்றி. புதிய ஐபோன் வேண்டுதல் செய்கிறேன். இனிய பிறந்த நாள். நன்றி நண்பர்களே.